அனைவருக்கும் ஆர்சிசிஎன் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஊரக வளர்ச்சி திட்டங்கள் இந்த தலைப்பிலிருந்து மிக முக்கிய திட்டங்களை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, கிராமப்புற வறுமை ஒழிப்புக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் எது? சுவர்ண ஜெயந்தி கிராம் சுவரோஜ்கார் யோஜனா. இந்த திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. கிராம வறுமை அதாவது கிராமப்புற வறுமை ஒழிப்புக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் எதுனா சுவர்ண ஜெயந்தி கிராம சுவரோஜ்கார் யோஜனா. இரண்டாவது வினா, அனைவருக்கும் சமையல் எரிவாயு வழங்கும் திட்டம். இந்த திட்டம் பேர் வந்து பிரதான் மந்திரி உஜ்வால் யோஜனா. அனைவருக்கும் சமையல் எரிவாயு வழங்கும் திட்டம் பேர் வந்து பிரதான் மந்திரி உஜ்வால் யோஜனா. மூன்றாவது வினா, மக்களின் மேம்பட்ட வாழ்க்கைக்காக சிக்கனமான எல்இடி பல்புகள் வழங்கும் திட்டம் உஜாலா யோஜனா. மக்களின் மேம்பட்ட வாழ்க்கைக்காக குறைந்த விலையில எல்இடி பல்புகள் வழங்கும் திட்டம் பேர் வந்து உஜாலா யோஜனா. நான்காவது வினா, மிக குறுகிய காலத்தில் பயிர் சேதங்களை கணக்கிட்டு காப்பீடு வழங்கும் திட்டம் பேர் வந்து பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா. மிக குறுகிய காலத்தில் பயிர் சேதங்களை கணக்கிட்டு காப்பீடு வழங்கும் திட்டம் பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா. ஐந்தாவது வினா, பதினெட்டு முதல் எழுபது வயது உடையவர்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் பன்னெண்டு செலுத்தி விபத்து காப்பீடு பெறும் திட்டம் பேரு பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா. பதினெட்டு முதல் எழுபது வயது உடையவர்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் பன்னிரண்டு செலுத்தி விபத்து காப்பீடு பெறும் திட்டம் பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா. ஆறாவது வினா, பதினெட்டு முதல் ஐம்பது வயது உடையவர்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் முன்னூத்தி முப்பது செலுத்தி ரூபாய் இரண்டு லட்சம் பெறும் ஆயுள் காப்பீடு பெறும் திட்டம் வந்து பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா. பதினெட்டு முதல் ஐம்பது வயது உடையவர்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் முன்னூத்தி முப்பது செலுத்தி ரூபாய் இரண்டு லட்சம் பெறும் ஆயுள் காப்பீடு பெறும் திட்டம் பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா. ஏழாவது வினா, பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது உடைய இந்தியாவில் வங்கி சேமிப்பு வைத்துள்ளவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் திட்டம் பேர் வந்து அடல் பென்ஷன் யோஜனா. பதினெட்டு முதல் நாற்பது வயதுடைய இந்தியாவில் வங்கி சேமிப்பு வைத்துள்ளவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கும் திட்டம் பேர் வந்து அடல் பென்ஷன் யோஜனா. எட்டாவது வினா, இருபத்தி நாலு லட்சம் இளைஞர்களுக்கு பயனடையும் தொழில் திறன் வழங்கும் திட்டம் பேர் வந்து பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா. இருபத்தி நான்கு லட்சம் இளைஞர்களுக்கு பயனடையும் தொழில் திறன் வழங்கும் திட்டம் பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா. அடுத்தது ஒன்பதாவதுனா, பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களின் பிரச்சனைகளை தீர்க்க போடப்பட்ட திட்டம் பேடி பச்சோவோ பேடி பத்வோ. பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களின் பிரச்சனைகளை தீர்க்க போடப்பட்ட திட்டம் பேடி பச்சோவோ பேடி பத்தோவோ திட்டம். பத்தாவதுனா, திறன் வளர்ச்சி மற்றும் பிற வழிமுறைகளின் மூலம் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் திட்டம் தீன் தயாள் உபாத்யாயா அந்தோதய யோஜனா.
திறன் வளர்ச்சி மற்றும் பிற வழிமுறைகளின் மூலம் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் திட்டம் வந்து தீன்தயாள் உபாத்யாயா அந்தோ யோஜனா அந்தோதயா யோஜனா. பதினோராவது வினா, கிராமப்புற பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்கும் திட்டம். கிராமப்புற பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்கும் திட்டம் பேரு தீன்தயாள் உபாத்யாயா கிராம் ஜோதி யோஜனா. கிராமப்புற பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்கும் திட்டம் தீன்தயாள் உபாத்யாயா கிராம் ஜோதி யோஜனா. பன்னிரெண்டாவது வினா, மலைவாழ் மற்றும் பழங்குடியினர்களுக்கு வீடு கட்டி தரும் திட்டம். மலைவாழ் மற்றும் பழங்குடியினர்களுக்கு வீடு கட்டி தரும் திட்டம் பேரு வன்பந்து கல்யாண் யோஜனா. இந்த வன் வந்து பார்த்தீங்கன்னா வன வனப்பகுதியில வாழ்ந்துருப்பாங்க மலைவாழ் மக்கள்லாம் அப்படின்னா வச்சுக்கலாம். அது பதிமூன்றாவது வினா, விவசாயிகளுக்கு நீர்ப்பாசனம் உத்தரவாதம் வழங்கும் திட்டம். அதன் பெயரு பிரதான் மந்திரி கிருஷி சின்மாய் யோஜனா. விவசாயிகளுக்கு நீர்ப்பாசன உத்தரவாதம் வழங்கும் திட்டம் பிரதான் மந்திரி கிருஷி சின்மாய் யோஜனா. பதினான்காவது வினா, குடிசை பகுதிகளில் வீடு வீட்டு வசதியினை ஏற்படுத்தி தருதல் திட்டம் வந்து வால்மீகி அம்பேத்கர் ஆவாஸ் யோஜனா. குடிசை பகுதிகளில் வீடு வசதியினை ஏற்படுத்திய தருதல் திட்டம் வால்மீகி அம்பேத்கர் ஆவாஸ் யோஜனா. பதினஞ்சாவது வினா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள் சுகாதாரம் என்ற மையக்கருத்து கொண்ட திட்டம் ஸ்வச் பாரத் அபியான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள் சுகாதாரம் என்ற மையக்கருத்து கொண்ட திட்டம் ஸ்வச் பாரத் அபியான். பதினாறாவது வினா, அனைவருக்கும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் திட்டம் அன்னபூர்ணா திட்டம். அனைவருக்கும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் திட்டம் அன்னபூர்ணா திட்டம். பதினேழாவது வினா, வறுமை ஒழிப்பை நோக்கமாக கொண்ட திட்டம் இருபது அம்ச திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஏற்படுத்தப்பட்டது. வறுமை ஒழிப்பை நோக்கமாக கொண்ட திட்டம் இருபது அம்ச திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஏற்படுத்தப்பட்டது. பதினெட்டாவது வினா, கிராமப்புற உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தும் திட்டம். கிராமப்புற உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் திட்டம் பேர் வந்து பாரத் நிர்மான் ரெண்டாயிரத்தி ஐந்தில் ஏற்படுத்தப்பட்டது. பத்தொன்பதாவது வினா, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குள் திறந்தவெளி மலம் கழித்தலை முற்றிலும் ஒழித்திட திட்டம் எந்த திட்டம் பேர்னா நிர்மல் பாரத் திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஏற்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குள் திறந்தவெளி மலம் கழித்தலை முற்றிலும் ஒழித்தல் திட்டம் நிர்மல் பாரத் திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இருபதாவது வினா, கழிப்பறை மேம்பாட்டுக்கு மானிய உதவி செய்யும் திட்டம் நிர்மல் கிராம் புரோஸ்கார் திட்டம் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. கழிப்பறை மேம்பாட்டுக்கு மானிய உதவி செய்யும் திட்டம் நிர்மல் கிராம் புரோஸ்கார் யோஜனா ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது.
பார்க்க போறோம்னா சட்டங்களும் அதற்கான விதிகளை பத்தியும் பார்க்க போறோம். இந்த விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல கொண்டு வந்திருக்காங்க. இது விதவைகளை மறுமண மறுமணத்தை சட்டப்பூர்வமாக்கியது. இந்த திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல கொண்டு வந்திருக்காங்க. இது பெண்களின் திருமண வயது இருபத்தி ஒன்று என்று சட்டப்பூர்வமாக்கியது. இந்த வாரிசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல கொண்டு வந்திருக்காங்க. இது பெண்களின் பெண்கள் தங்கள் பெற்றோர்களின் சொத்தினை மரபு வழியாக பெறுவதை உறுதி செய்கிறது. வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் கொண்டு வந்திருக்காங்க. இது வரதட்சணை என்ற பெயரில் மருமகளை மோசமாக நடத்துவதற்கு கடுமையான தண்டனையை வழங்குகிறது. பெண்கள் கேலி செய்வதற்கு எதிரான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல கொண்டு வந்திருக்காங்க. இது பெண்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது.
அநாகரிகமான சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கொண்டு வந்திருக்காங்க. இது பத்திரிகைகள், செய்தித்தாள்கள் போன்றவற்றில் பெண்களை அநாகரிகமாக சித்தரித்தலை தடை செய்கிறது. தொழிற்சாலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, சுரங்கச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, மகப்பேறு நலச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இச்சட்டங்கள் எல்லாம் பெண்கள் தொழிலாளர்களை பாதுகாக்கிறது. வன்கொடுமை தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தில் கொண்டு வரப்பட்டது. இது கணவர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் பெண்கள் துன்புறுத்தப்படுவதில் இருந்து பாதுகாக்கிறது.